சின்னது. தூக்கி போட்டு தூக்கி போட்டு தூக்கி போட்டு. அவ்வளோதான். இப்போ ஏய் அமீனா
சூப்பர் சூப்பர் தாதா, சூப்பர் தாதா.
கண்ணங்கண்ணு மோலுக்குள்ள இருக்கு இந்த மீன்.
நல்ல நேரம்டா அவனுக்கு.
நீ போ ப்ரோ, பயந்து பின்னாடி போய் நிக்கிற மாதிரி நிக்கிறான்.
இப்படி சுத்தி வந்தாப்பா. ஏய் தம்பி தம்பி ஏய் தம்பி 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 தம்பி. அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அப்படியே விடுங்க.
பார்த்தா தூக்கிட்டா. ஏய் பாத்தா சூப்பர் சூப்பர்.
போடுங்க ப்ரோ. சூப்பர் சூப்பர், செம்ம சைஸ்.
சைஸ் சைஸ் நல்ல சைஸ். ஆ அவ்வளோதான் சூப்பர்.
Super super super. Laila Kamaraj போறாங்க.
தண்ணி கொஞ்சம் ஏத்த மாதிரி தெரியுது எனக்கு.
ஆ அஷ்டம் அஷ்டம். வர ரெண்டு பேருக்கு ஸ்ட்ரைக். ஐயோ எது டபுள் டக்கர். எந்த சின்னதுதான் கொஞ்சம். தள்ளு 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 தள்ளு. சின்னது
இந்த என்ன மிஸ் ஆயிட்டா?
இருக்கு இருக்கு அவன் இருக்கு.
இந்த ஃபைட் பண்றோம் நல்லா. ஃபைட் பண்ற ஃபைட்
ஃபைட் பண்ண ஃபைட் பண்ண போடு போடு.
நான் சிங்கிள் முள்ளு மாட்டி நினைக்கிறேன் பாரு. லேண்டிங் நெட்டுக்கு பாலாஜிண்ணா
ஆ ஆ
லேண்டிங் நெட்டுக்கு பாருண்ணா.
சரி நான் மீன் மீன் கேட்டுனுங்கிறேன் பாரு, மேலே வரட்டும் பாரு.
ஓடுறான் ஓடுறான் ஓடுறான்.
வெளியா கிட்ட.
தூக்கி போட்டு தூக்கி போட்டு தூக்கி போட்டு. அவ்வளோதான். பின்னாடி பின்னாடி பார்த்து பின்னாடி பார்த்து பின்னாடி பார்த்து. Rod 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 rod. ரொம்ப டைட்டாகி போச்சுடா.
ஏய் என்னப்பா அது ரெண்டே முள்ளுக்குது.
வர போயிட்டு இருக்குது.
ஏய் அடிச்சிடா
ஸ்ட்ரைக்பா, கரையில அடிக்குதுப்பா.
அடிச்சிடா.
விட்டு வாங்க, விட்டு வாங்க.
ஸ்ட்ரைக் ஆச்சா?
வேணாம் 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 வேணாம்.
முள்ளு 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 முள்ளு
மேல வந்து பாரு பாரு.
முள்ளு முள்ளு சரியில்லையே.
முள்ளே இல்ல அதுல, இந்தாங்க.
முள்ளே கிடையாது அதுல.
முள்ளே இல்ல.
வராம வராம இரு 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 வட்ட மேலே வட்ட மேலே வட்ட. சூப்பர். ஏய் அமீனா, கரெக்டாக அந்த ரெண்டு முள்ளை தான் பாய். அதில் முள்ளே இல்லை பாய், இப்படி இருக்க முள்ளு.
நல்லா ஒட்டாடு, கரை கரை ஒட்டாடு.
பரவாயில்ல, இது கொஞ்சம் சைஸாக இருக்குது. எடுத்துட்டு எப்படியா? ஏய் அதுதான்.
ஏய் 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 ஏய்
ஸ்டாப் ஸ்டாப். தாதாக்கு மீன் அடிச்சிச்சுப்பா.
தாதா on fire
Dada on fire. Size size.
Line பார்த்து
bro. Net net எடுத்து
சொன்னல, ரெட் எடுக்க அடிச்சிடும்.
நெட்டு நெட் எடுத்துக்கோ ப்ரோ.
அவங்களுக்கு போட்டு என்னன்னு தெரியல. அவங்களுக்கு
தமிழ் இப்படி வந்து போட்டுக்கோ. நான் அதை பக்கத்து
அவங்களுக்கு தான் அவங்களுக்கு
தூக்குதாதா தூக்குதாதா.
வந்தாலும் தூக்குறதுக்கு வேணாம் வேணாம் வாண்டுறேன்.
சைஸா
ஆஹா, பவுலுக்குள்ள போட்டு
அந்த ரெட் ஹெட் ரெட் ஹெட் தான் வேலையே.
நான் தான் சொன்னேன், போனா
தொடர்ந்து ரெட் ஹெட்ல தான் ஆச்சுது எல்லாமே.
எது
பாத்து தாத்தா, அது உங்களுக்கு ரெண்டு ரெட் ஹெட்ல தான் ஆச்சுது.
எது? இது ரெட் அது.
அது ரெட்டு தான், சில்வர் தான் அது.
ஏய் ஃபவுலுக்கு பார்த்து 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 பார்த்து. இரு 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 இரு.
ஏய் இரு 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 இரு
பவுலுக்கு பவுலுக்கு நல்லா அப்படிதான் உள்ளா போடுங்க.
ஃபவுலுக்கு ஃபவுல். மேலே வட்ட இருடா, மேலே வட்ட இரு, மேலே வட்ட இருடா. மீன் மேலே வந்தானே வலைய விடு.
வேணாம் வேணாம் வேணாம், லைனிங் நெட் சரியா பண்ணல.
ஐயோ மேலே வட்ட இரு, பதறாத.
போடு.
இருடப்பா இருடா, மேலே வரட்டேன்டா. மேலே அப்படியே வரும்போது அடியில் விட்டு தூக்கு. ஆ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
சூப்பர் சூப்பர் தாத்தா, சூப்பர் தாத்தா.
நான் தான் சொன்னேன், பவுலுக்குள்ள இருக்கு இந்த மீன்.
தலைவரே. ஆ ஊ தலைவரே. ரெட் ரெட்டு.
பா சில்வர்ல தான்ப்பா அடிக்குது.
ஆ
சில்வர் ரெட்டர்ல தான் அடிக்குது.
லூஸ் பண்ணக்கூடாது. ராடு லூசா லூசா விடக்கூடாது. கீழே விடும்போது அப்படியே சுத்திக்கிட்டே விடணும். லூசா விட்டா மீன் தட்டி விட்டுரும்.
மீன் போயிடும். உள்ள விட்டுறாத.
தூக்கி போடு சந்தோஷ் ப்ரோ, என்ன பண்ணுற? தூக்கி போடு ப்ரோ. ஐயோ முருகன் கதி.
ஹலோ, ஏ நல்ல நேரம்டா அவனுக்கு.
நீ போ ப்ரோ, பயந்து பின்னாடி போய் நிக்கிற மாதிரி நிக்கிறாரு.
அவரே எடுத்து போட்டுறாரு, நம்ம எடுத்து.
ஏ மீன் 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 ஏ மீன் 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 மீன்
நான் தான் சொன்னல பாப்பர்ல அடிக்குது.
பாய் மீன் தாச்சுது மீன் தாச்சுது. ஏ தபர் இங்க கூட இங்க கூட தெத்தினு தாப்பா. ஏ தபர் தபர் ஏ தபர் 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 பாய் பாய் இது வரைக்கும் வந்து விளாண்டுக்கிட்டு பாய் மீன். ஏன்னா அப்படியே நில்லு, நான் போகாத. ஆ வராது.
சொன்ன மாதிரி தாதா போட்டாரு.
தாதா ஃபயர்.
கேமரா ரெக்கார்ட்லாம் தான் இருக்குதா?
இவ்வளோ நேரம் போட்டிருந்தோம், பாப்பரில் அடிக்கல.
தாதா சொல்லி போட்டாரு, புச்சின்னு ஓடுவான் பாருன்னு. ப்ரோ ஃபுல்லா குஞ்சிரு உள்ள.
மீன் மேலே வந்தவன போடு.
தா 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 தா
அதான் அதான் அதான்
போடு.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க. கம்மிங்க தாதா.
இவ்வளோ நே இவ்வளோ நேரம் வந்து கஷ்டப்பட்டு இருந்தாரு.
ஆமா ஆமா, நல்ல சைஸ்.
ஐயோ ஐயோ, ரெண்டு மீன் போச்சு.
மூணு வாட்டி துரத்தின்னு வந்துச்சுல.
ரெண்டு.
மூணு மீன் மூணு வாட்டி தப்பிச்சு.
ஏய் இப்போ கூட அடிச்சது பாரியா. ஏய் இருக்கு இருக்கு இருக்கு. புஷ்டாபர் புஷ்டாபர் புஷ்டாபர்.
பொறுமைண்ணா பொறுமைண்ணா பொறுமைண்ணா.
ஏ ஐயோ, வந்து வந்து மூணாவது வாட்டி அடிக்குது பாரு.
அப்படி போங்க, அப்படி போங்க, அப்படி போங்க.
வச்சுருவா வச்சுருவா.
இரு இரு, லேண்டிங் நட் எடு, லேண்டிங் நட் எடுத்துக்கோ.
கிளம்ப கூடாது. நீ எதுவும் கிட்ட வாடா.
பார்த்தா பாய் விடாமுயற்சி வெற்றி. எவ்வளோ நேரம்? மூணாவது மூணாவது மீன் அது. எப்பயோ பிடிக்க வேண்டியது அது.
சூப்பர் நானே பாலாஜனே. பாருங்க பாருங்க, எவனோ பாருங்க, வேலையை பாத்துறான். என்ன
என்னாச்சு?
மூணாவது வாட்டி புடிச்சதுப்பா.
எவ்வளோ நேரம்?
நான் புடிச்சிச்சு லாஸ்டா. ஏ பிளடி பாஸ்டர்
அந்த மாதிரி புடிக்கலையா? வெறுக்கிறியா என்ன? நான் என்ன பண்ண உன்ன? ஒரே ஒரு அடி பாப்பர் அடி தானேன்ற.
ஆமா, வேற என்ன உங்ககிட்ட கேட்குறேன்.
இல்ல, என் பாப்பர் அடிங்களேன்டா.
வெறுக்கிறாங்கண்ணா, வெறுக்கிறாங்க தாத்தா நம்மளெல்லாம்.
ஐயோ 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 ஐயோ, என்னடா இது, என்னடா இது? உனக்கு நான் மாப்பிள்ள, எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை? தெத்திரி பாரு, அடிக்குது பாரு, தூக்கிட்டா. ஐயோ பாப்பா, நான் ரெண்டாவது மீன், நாலு மீன் தெத்திட்டு போச்சு.
Back to back back to back பாப்பர்ல
பாப்பர்ல வெளுக்குதே.
பா. இவர் ஏதோ அந்த துரும்பு இது ஏதோ தடின்னு வந்துக்கிறாருப்பா.
ஏய், இந்த முள்ளு வேற துருப்புச்சி இருக்குடா.
உங்க பாப்பர்
இதோ பாரு பாய், முள்ளு எப்படி இருக்குது பாரு.
டாப்ல ஒரு வலி வலிக்குதா அவனை? அவனை வலிக்குதாடா அவனை?
விட்டாத விட்டாத, போட்டு தூக்கு. ஓ, நீ திருப்பி வந்தாலும் அடிக்கிறான் பாரு.
புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
தாதா அண்ட் ஃபயர்.
தா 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 குஜீஸ் புதுசு குஜீஸ் வேலை
இந்த பில்டிங்ல ஏதோ ஒரு ராசி இருக்கு போல.
போடுங்க போடுங்க ப்ரோ. சூப்பர் சூப்பர், செம்ம சைஸ்.
பாச்சா, சூப்பர் சூப்பர், சைஸ் சைஸ் நல்ல சைஸ்.
மேல நீங்க சுத்துற மாதிரி சுத்திருந்தோம்.
ஏதோ எல்லாம் சூப்பர்பா, வாப்பா, சூப்பர்பா. தாதா தாதா அண்ட் ஃபயர்.
வத்தல வத்தல
தாதா தாதா ஆன் ஃபயர்.
தாதா அது தாதா அது தாதா.
ஏ போடுங்க தாதா.
மேலே வரட்டா, மேலே வரனாலும் போடு. இரு கிட்ட வர, அப்படியே வரும். ஆ அவ்வளோதான், சூப்பரு.
Super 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 super.
தாதா அப்புறம் அவனே கண்டிக்கிறான்.
Colour தான்.
வந்துட்டானா வந்துட்டானா அவன். அவன் மூணு நாள் இல்ல, நான் தான் அவரு.
ஐயோ ஐயோ
அஷ்டம் அவ்வளோதான். சிங்கிள் போடுங்க.
தலைவரே
சொல்லுங்க சொல்லுங்க.
அவ்வளோதான்.
சாப்பிடுறது தான் போடணும்.
ப்ரோ எனக்கு ஒன்று கொடு ப்ரோ. தமிழ் ப்ரோ. வா ப்ரோ, எடுத்து போடுங்க. உங்ககிட்ட குத்தானே எனக்கு.
பாய்,
அது இவர்கிட்ட இருக்குது ராஜ்குமார்.
நீங்க யார் பூஜையில் புடிச்சிட்டு வந்தீங்க? அடி என்ன அடிக்கிறீங்க?
வேற ஒண்ணு கூட தண்ணி கையில இதா
ஆ
கீழே இறங்கி லைட்டா இறங்கி நல்லா ஸ்லோவா வந்து.
தமிழே தமிழன் ஃபயர். ஓஹோ அண்ணா சொல்லில நம்ம புச்சி புச்சி விட்டது.
பல போராட்டத்துக்கு அப்புறம் நான் தான் புடிச்சு விட்டு சின்னனே. எம்ஜிஆரா? பாறைதான் பாறைதான்.
தமிழே உசாரு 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 உசாரு. இன்னும் மேலே ஏத்துறா பாரியா, பல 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 மினுக்கிறான் பாரியா.
இது தண்ணி பொண்ணை புடிச்சு மேல
ஏ இரு இரு.
புண்ண புண்ண மேல புண்ணு.
தமிழன் ஃபயர்.
எவ்வளவு நேரம் கழிச்சுப்பா. இந்தாங்க இந்தாங்க.
நான் கிட்ட நான் குமார்னா.
வேற லெவல் வேற லெவல்.
தாதா தாதா தாதா.
மெயின் ஆட்ட நாயகன் ஆட்ட நாயகன் அவ்வளவுதான்.